வணக்கம் நண்பர்களே. நேற்று தினம் பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்காக ஜெபிக்கணும்னு ஒரு ஏவுதல் உண்டாச்சு. கடவுள் கொடுத்தாரு. ரொம்ப மனதுருக்கமாக இருந்துச்சு. அவங்க உலகம் ஃபுல்லாக போராடிட்டு இருக்கிறாங்க. பைபிள் வேதத்தில் பார்த்தீங்கன்னா சோதோம் கொமோரான்ற ஒரு பட்டணத்தை அழிச்சிருவார் ஆனான் பாவத்துக்காக. ஆண்டவர் வந்து எல்லா பாரபட்சம்லாம் இல்லை. இப்போ திருநங்கைகள் பார்த்தீங்கன்னா உடலமைப்பு ரெண்டு விதமான உடலமைப்பும் இருக்கும். ஆண் ஆண் உணர்வுகளுக்கும் பெண்ணின் உணர்வுகளும் இருக்கும். அங்கங்களும் வந்து அவங்க எல்லாம் அந்த ரெண்டு ரெண்டு விதமானது கலந்து இருக்கும். எல்லாத்துக்கும் ஆண்டவர் மீட்பு கொடுக்க தான் வந்தார். யாருக்கும் பாரபட்சமெல்லாம் இல்லை. இயேசு கிறிஸ்துனால் சிலுவையில் அறையப்பட்டது, ரத்த சிந்தினது எல்லாரையும் மீட்கிறதுக்காக தான். ஒரே மந்தையும் பல மந்தைகள் இருந்தாலும் ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனாக உண்டாக்குவேன்னு ஆண்டவர் வாக்களிச்சிருக்கிறார். சரிங்களா? நான் திருநங்கைகள்லாம் வந்து மிக வலிமையானவங்க. நல்லா நல்லா உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் ரொம்ப வலிமையானவங்க. இருந்தாலும் அவங்க வந்து மற்றவங்கள்ட்ட கையேந்தி வந்து வாங்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அவர்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு தொழில் வாய்ப்பு உண்டாக்கணும்னு நான் விரும்புகிறேன். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவேன். நிறைய விஷயம் இருக்குது. ஆதார் கார்டெலாம் அவங்களுக்கு கவர்மெண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு விரும்புகிறேன். பேன் கார்டெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அவங்களுக்குன்னு பேங்க் அக்கௌண்ட்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ச ஒரு சப்போர்ட்லாம் கவர்மெண்ட்டு கொடுக்கணும். என்னால் முடிஞ்ச ஜெபத்தினாலே இந்த தொழில் முனைவோர் இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன். உங்களுக்கு லோன்லாம் வாங்கி கொடுத்து ஒரு தொழிலெலாம் நீங்கள் செய்யலாம். இப்போ பல விதமான தொழில், சின்ன சின்ன சிறு சிறு தொழில் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்களாக பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். இனிமேல் நீங்கள் வந்து யார்கிட்டையும் கை ஏந்தக்கூடாது. அது வந்து தேவன் உங்களுக்குன்னு ஒரு ஒரு புதிய நல்ல வாழ்க்கை கொடுக்கணும்னு விரும்புகிறேன். நீங்கள்லாம் வந்து கம்பீரமான மக்கள். ஆணுன்றவன் ஆண் பலம் மட்டும்தான் இருக்கும், பெண்ணின் உணர்வு இருக்காது. உங்களுக்கு வந்து இரட்டிப்பான ஒரு இது இருக்கிறனால, உணர்வுகள் இருக்கிறனால நீங்கள் வந்து வந்து நல்ல உறுதியான மக்கள். உங்களுக்கு வந்து நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு கொடுப்பான்னு விரும்புகிறேன். அதனால் துணிஞ்சு போராடுங்க. உங்களை உங்களுக்குன்னு ஒரு சமூகம் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. ஆண்டவரே, இந்த திருநங்கைகளுக்காக மன்றாடுகிறேன் சுவாமி. உம்முடைய ஆண்டவரே, உம்முடைய மகாபரிசுத்த இரக்கத்தையும் அன்பையும் நீதியையும் அரவணைப்பையும் ஆண்டவர் திருநங்கைகளுக்காக நீங்கள் கொடுக்க வேண்டும்படி மன்றாடுகிறேன் சுவாமி. அவர்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி ஆண்டவரே, அநேக சிறு தொழில்கள் முனைவோர்களாக இருக்க ஆண்டவரே, அவர்களுக்கு இந்த மக்களுக்கு நீர் கொடுத்து ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆசீர்வதிக்கும்படி கெஞ்சி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆமென்.